Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அன்றோட நம்ம சமைக்கிறோம் இல்லையா, அது சமைக்கும்போது நம்ம என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறோம் அதுதான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல் டிப்ஸாக கொண்டு வந்திருக்கேன், மிஸ் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, டெய்லி எங்கள் வீட்டில் சுண்டல் செய்வோம் வெரைட்டியாக. இன்றைக்கி நம்ம காராமணி சுண்டல் நான் எடுத்துருக்கிறேன். அந்த சுண்டல் வேக வச்சு அந்த தண்ணி வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ரசம் வைக்க போகிறோம். வாங்க, ரொம்ப ஹெல்த்தி ரசம் கூட இது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த தண்ணி எல்லா எசன்ஸும் நம்ம இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை கீழே ஊற்றாதீங்க. நம்ம கொள்ளு ரசம் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி நம்ம காராமணி தண்ணியில் நம்ம ரசம் வைக்கலாம். வேக வச்ச தண்ணியில் ஆல்ரெடி தண்ணி சூடாக இருக்கும்போதே புளியை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா புளி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த தண்ணி ரசம் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதும் கூட. கண்டிப்பாக இனிமேல் தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் அரை அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். கூட 2 ரெட் சில்லி போட்டுக்கிட்டேன். இது மாதிரி அரைச்சி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஸ்கின் நல்லா ஒரு பூண்டு போட்டுக்கிட்டேன். இது மாதிரி குறை குறை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வந்து கொஞ்சம் ரஃப்பாக வந்து ஓட்டிகிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி செய்யும்போது மற்ற ரசத்தை இந்த ரசம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம அப்படியும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இல்லை நம்ம காரமணி வேக வச்சு தண்ணி தானே வச்சுருக்குறோம், அதனால் இது மாதிரி குறை குறை அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து எத்தனையோ வெரைட்டி ரசம் வைப்போம் இல்லையா, அது மாதிரி இந்த காராமணி ரசம் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் விடவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். டேஸ்ட் ரொம்பவும் வந்து ஹை லெவலில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அதை மாதிரி சொல்லுவாங்க. நான் அந்த தண்ணியில் உப்பு போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் வந்து புளி போட்டுக்கிட்டேன், மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்லா வந்து அந்த காராமணி வேக வச்ச தண்ணியிலே நம்ம அந்த நல்லா வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம கையில் பிசையும் போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நம்ம கையில் பிசைஞ்சாச்சு. இப்போ வாங்க கடாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். 2 ரெட் சில்லி போட்டுக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம வந்து அரைச்சோம் இல்லையா, 2 போட்டுருக்கோம் நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் மிளகுலாம் போட்டுருக்கோம் விறுவிறுப்பு தன்மை இருக்கும், அதனால் நம்ம மிளகா கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாமே இந்த ஆயிலில் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்காதீங்க, அந்த மிளகு வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் வந்து லைட்டாக வந்து அந்த எண்ணெய் ஹீட் ஆகுது பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 செகண்ட் வதக்குனாவே போதும். கூடவே நான் வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா அந்த சுட சுட சாதம் வடித்து ஒரு அப்பளம் வச்சு உருளைக்கிழங்கு வச்சு ரசம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நம்ம வந்து ஹெல்த்தியான ரசம் கூட இது, மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், நல்லா நான் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா அந்த காராமணி தண்ணியை, அந்த நம்ம மிக்சி வாஷ் பண்ணோம் இல்லையா அரைச்சது, அதிலே நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது பாருங்கள், இந்த ரசம் வந்து 2 நிமிஷம் கூட ஆகாது, நம்ம சீக்கிரம் வச்சிடலாம் குயிக்காக. இப்போ நம்ம ஊற்றியாச்சு. தேவையான தண்ணி, உப்பு, காரம் எல்லாம் நம்ம வந்து டைமில் சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவும் சேர்க்க போகிறது இல்லை இல்லையா. அப்போ தான் இங்கே பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான ரசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டேன். எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக வந்து கொதி வருது பாருங்கள். லைட்டாக வந்து நுர கட்டினோன்னே நம்ம ரசம் இறக்கிடணும். மேலே வந்து மல்லி இலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் போட்டுக்கிட்டேன். சூப்பரான ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு காராமணி ரசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம் நம்ம ஈஸியாக. ரொம்ப சளி பிடிச்சிருக்கு பாருங்கள், அவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது, குடிக்கவும் செய்யலாம். இப்போ வாங்க, நம்ம ரசம் வந்து கொச்ச உடனே நம்ம வந்து மூடிடணும். எல்லாம் அதோட இது எல்லாமே நம்ம மேலே போயிடுன்னு சொல்லுவாங்க ஆவியில், அதனால் மூடிடணும். அதேமாதிரி அன்றைக்கி ரசத்துக்கு சைட் டிஷ்ஷுக்காக எங்கள் வீட்டில் அவரைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். இப்போ காய் விலை அதிகமாக விற்கிறதுனால என்னால் தேங்காய் வாங்க முடியல. காய் கொஞ்சமாக தான் வாங்கியிருந்தேன், 100 கிராம் அவரைக்காய். அது கொஞ்சமாக இருந்ததுனால எங்கள் வீட்டில் பத்தாதுன்றதுனால நான் யோசித்தேன், வீட்டில் தேங்காவும் இல்லையேன்னு. அந்த காராமணி வந்து வேக வச்சேன் இல்லையா, அதனால் கையில் வந்து உதுத்து விட்டுக்கிட்டேன். அதை போட்டு செஞ்சப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது பாருங்களேன். இந்த டேஸ்ட் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து 100 கிராம் அவரைக்காய் தான் வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து நான் வெங்காயம்லாம் எதுவும் போடாமல் வெறும் மிளகாத்தூள் உப்பு தான் போட்டு செஞ்சேன். அதுவும் கூட வந்து தேங்காய் இல்லையேன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து எந்த சுண்டல் இருந்தாலும் அதை கொஞ்சம் ஊற்றி விட்டு கூட இது மாதிரி செய்யுங்க. அவரைக்காய் பொரியல் கூட ரொம்ப அட்டகாசமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டே பாருங்கள், நான் எதிர்பார்க்காத டேஸ்ட் எனக்கு கிடச்சிது. நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். அந்த காராமணி உதுத்து விட்டோடனே நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி வரும், நம்மளுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவரைக்காய் பொரியல் ரொம்ப அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த காராமணி சுண்டல் ரசமும் வச்சுட்டேன், சைட் டிஷ்ஷும் பொரியல் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சுண்டல் செய்யலாம் வாங்க. அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன், க்ரீன் சில்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து காராமணிலே வந்து உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் வந்து ரெட் சில்லி பொடி போட்டுக்கிட்டேன். பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்தாகணும், ஏன்னா இது பயிர் வகை இல்லையா, கேஸ் ட்ரபிள் சொல்லுவாங்க. அதனால் கட்டாயம் நம்ம பெருங்காயம் சேர்த்தாகணும். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம ஆயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சாதாரணமாக நீங்கள் வந்து வெங்காயம் காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இது மசாலாவை சேர்த்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வேறு மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பொடி நம்ம போட்டுக்கிட்டோம், உப்பு போட்டுக்கிட்டோம், பெருங்காயம் போட்டுக்கிட்டோம். இப்போ நல்லா வந்து டீப்பாக நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்க. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச சுண்டல் நம்ம வந்து இது போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சுண்டல் வந்து. நம்ம வந்து இது மாதிரி நம்ம கொஞ்சம் சாஃப்டாக வேக வைக்கும்போது அந்த மசாலா சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ஒரு மசாலா நான் சேர்க்க போகிறேன். அது என்னென்னு தெரியுங்களா? நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அந்த ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எப்போ சுண்டல் செஞ்சாலும் எந்த சுண்டல் செஞ்சாலும் கொஞ்சம் ரெட் சில்லி பொடி போட்டுட்டு அது கூட கரம் மசாலா சேர்த்து செஞ்சிங்கன்னா வந்து நம்ம சாட் ஐட்டம் மாதிரி ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சன்னா மசாலாவுக்கு போடுற மாதிரி டேஸ்ட்டு. நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் எந்த சுண்டல் வகை செஞ்சாலும் நான் வந்து இந்த கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துப்பேன். டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். பாருங்கள், சுண்டல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸு நான் எனக்கு மட்டும் உப்பு போடாமல் தாளிக்காமல் எடுத்துப்பேன். வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து இது மாதிரி மசாலா பொருள் செஞ்சு கொடுப்பேன். சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்துட்டோம், ரசம் பார்த்துட்டோம், அவரைக்காய் பொரியல் பார்த்துட்டோம். காராமணியில் இன்றைக்கி காராமணி வச்சு நம்ம எல்லா டிப்ஸும் பார்த்துருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜூஸியாக நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு கோட்டிங் இருக்கும் அந்த சுண்டலில். உப்பு மட்டும் இல்லாமல் இது மாதிரி மசாலா செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் பார்த்தாச்சு. நம்ம
காராமணி வேக வச்ச குக்கர் வந்து கரை படிஞ்சிருக்கும். அதேமாதிரி அந்த கருப்பு கொண்டக்கடலை வேக வச்சாலும் இதேமாதிரி நம்மளுக்கு கரை பிடிச்சிக்கும். இதில் நம்ம வேறு ஏதாச்சும் நம்ம சாதங்க தான் வச்சா சாதம் வந்து கலர் கம்மியாக இருக்கும். இந்த கரையை வந்து ஈஸியான முறையில் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம் இன்றைக்கி. அது எதை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி நம்ம லெமன் வந்து பிரிச்சுட்டு தோலை போட்டுருவோம் இல்லையா, அந்த தோலை நான் ஆல்ரெடி கொஞ்சம் இது ட்ரையாக அந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அந்த தோலில் அந்த கொஞ்சம் புழிஞ்ச உடனே கொஞ்சம் சாறு வரும் இல்லையா, அதனால் இப்போ அதை உல்ட்டாவாக நம்ம திருப்பிக்கலாம். திருப்பி நம்ம வந்து இதை மாதிரி தேய்க்கும் போது அந்த காராமணி வேக வச்சோம் இல்லையா, அந்த குக்கரில் கரைப்படைந்த குக்கர் வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். இங்கே பாருங்க, நான் வந்து நல்லா அந்த ஸ்கின்னை வந்து ஆல்ரெடி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன் இல்லையா லெமன் தோலை, அதில் வந்து இப்போ நல்லா தேய்ச்சிக்கலாம். ஏன் நான் தண்ணி போட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சி போயிருந்தனால நம்மளுக்கு கொஞ்சம் ஜூஸ் கிடைக்கிறதுனால அந்த ஸ்கின்னில் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ அதை தான் நம்ம பிழிஞ்சும்போது கொஞ்சம் ஜூஸ் வந்துச்சு பாருங்கள். இப்போ வச்சு நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். இதை தேய்ச்சி ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்க்கும் போது உங்கள் குக்கர் வந்து பளிச்சுன்னு பளபளன்னு புதுசாக இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி எதுவும் கரை இருந்தாலும் அது வந்து ஈஸியாக போயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பஸ் ஒவ்வொரு டைமும் நீங்கள் லெமன் யூஸ் பண்ணும்போது அந்த தோலை தூக்கி போடாமல் இது மாதிரி ஒவ்வொரு டைமும் ஏதாவது கரை பிடிக்கும் போது இதை யூஸ் பண்ணிக்குவாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். ஒவ்வொரு குக்கரையும் ஒவ்வொரு கடாய் ஏதோ ஒன்று நம்மளுக்கு கரை பிடிக்கும் போது தூக்கி போடாமல் அந்த லெமன் தோலை வச்சு நான் யூஸ் பண்ணிப்பேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி இங்கே பாருங்கள், நல்லா தேய்ச்சிட்டேன். ஒரு 2 நிமிஷம் அதோட மூடி வச்சு நம்ம மூடி வச்சுட்டேன். நம்மளுக்கு நல்லா வந்து அதெல்லாம் நல்லா விடாப்படியான கரையாக இருந்தால் நல்லா ஊறி நம்மளுக்கு எல்லாம் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் விம்பார் சோப்பு எடுத்துக்கிட்டேன். அதுவும் லெமன் ஃப்ளேவர் சோப்பு, அதாவது கொஞ்சம் உங்களுக்கு தெரியுது வெள்ளையாக. அதை போட்டு நம்ம ஜஸ்ட் தேய்ச்சாவே போதுங்க. அந்த ஆல்ரெடி நம்ம ஊறி போயிடுச்சு இல்லையா லெமனோட ஸ்கின்னில் இருக்கிற அந்த ஜூஸ்லாம். இப்போ வந்து பளிச்சுன்னு ஆகிடும் குக்கரு. முன்னே இருந்த விட இப்போ பார்க்க ரொம்ப பளபளன்னு இருக்கும் குக்கர். இப்போ பாருங்கள், நான் வந்து தேய்ச்சிக்கிட்டேன். இப்போது நான் வாஷ் பண்ணதை காமிக்கிறேன். அந்த குக்கருக்கு இப்போ நான் வாஷ் பண்ணுறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும். கண்டிப்பாக வந்து கொள்ளு வேக வச்சாலும் சரி, காராமணி, கருப்பு கொண்டக்கடலை இது எல்லாமே நம்மளுக்கு வந்து கரை பிடிச்சிக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு. மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி இருந்துக்கும் இப்போ இருக்கும் இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எது ஒன்றும் இப்போ வேக வச்சுக்கலாம், கலர் எதுவும் சேஞ்ச் ஆகாது. நான் சூப்பராக பளபளன்னு பழைய குக்கரை நம்ம கொண்டு வந்துட்டோங்க பாருங்கள் பளிச்சுன்னு. இந்த ஸ்கின்னை தான் நம்ம இவ்வளோ க்ளீன் பண்ணோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே இந்த டிப்ஸ் பிடிக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.